கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது சில பேர் வந்து என்னன்னா, எனக்கு ஜீசஸை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் கிறிஸ்டியன் இல்லாதவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு கிறிஸ்டியன் ஜீசஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கிறிஸ்தவர்களும் ஜீசஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. கிறிஸ்டியன் இல்லாதவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜீசஸை ரொம்ப பிடிக்குன்னுவாங்க. இப்போ ஒருத்தவங்களை நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம எப்படி அதை பிடிச்சிருக்குங்கிறத நம்ம எப்படி வெளிப்படுத்துவோம்? இப்போ அவங்களுக்கு பாரு, அவங்களுக்கு ரொம்ப எவ்வளோ பிடிச்சிருக்கு பத்தியா அப்படின்னு நம்ம எப்படி சொல்லுவோம்? அவங்க சொல்ற விஷயத்த ஒண்ணு கூட விடாம ஃபாலோ பண்ணுவாங்க. அது மூலமா நம்ம என்ன பண்றது நம்ம தெரிஞ்சுப்போம், இவங்களை ஓ இவங்களுக்கு இந்த அளவுக்கு இவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு. சில பேருக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அம்மா சொல்றது எல்லா விஷயத்தையும் ஒண்ணு கூட நம்ம விடாம நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அம்மா அப்பா சொல்றதை ஃபாலோ பண்ணுவோம். அவங்க சொல்றத ஒரு விஷயம் கூட தட்டாம என்ன பண்ணுவோம், நம்ம கேட்போம். சில பேருக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஸ்பெஷலா கேர்ள் பிள்ளைங்களுக்கு வந்து அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அவங்க சொல்றதை என்ன சொன்னாலும் கேட்பாங்க, என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஏன்னா அப்பாவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால என்ன சொன்னாலும் கேட்பாங்க. சில பேருக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு தங்கச்சியை ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு மாமா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்கள பிடிக்கும். அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவோம், அவங்க சொல்றதை என்ன சொன்னாலும் கேட்போம். என்ன சொன்னாலும், அது தப்போ ரைட்டோ என்ன சொன்னாலும் கேட்போம். அது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்கள ரொம்ப பிடிக்கும். அதே போலதான் சில பேருக்கு ஜீசஸை ரொம்ப பிடிக்கும். பட் ஆனா ஜீசஸை பிடிக்கும்னு சொல்லிட்டானா சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவர் சொல்றதை கேட்காம ஃபாலோ பண்ணாம விடுவோம். பிடிக்கும், அவங்கள நேசிப்பாங்க, ஜீசஸை பிடிக்கும், ஜீசஸ் மேல லவ் இருக்கும். ஆனா அவர் சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ணாம இருப்போம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவ என்ன பிடிக்கணும், என்ன பிடிக்கும், என்ன பிடிக்கும், என்னை நேசிக்கிறேன், என்ன லவ், இயேசுவை பிடிக்கும், இயேசுவை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றவங்க என்ன பண்ணணும்னா, அவர் சொல்றதை நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஸோ இங்க அப்படிதான் இயேசப்பா என்ன சொல்றாருன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்துல, நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால், என்னை நீங்க நேசிக்கிறீங்க, உண்மையாவே நீங்க என்னை நேசிக்கிறீங்க, என் மேல அன்பா இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். நான் சொல்றத நீங்க கேளுங்க. கற்பனைகள்னா கட்டளைகள், கற்பனைகள்னு ஒரு சில சட்டங்கள் இருக்கும்ல. சோ நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, அப்படின்னா தான் நான் எடுத்துப்பேன், நீங்க என்னை நேசிக்கிறீங்கன்னு நான் எடுத்துப்பேன். நம்ம சொல்லுவோம்ல, நீங்க உண்மையிலேயே என்னை நேசிக்கிறீங்கன்னா நீ இதை செஞ்சீங்கன்னா நீ நேசிக்கிறத நான் நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதுதான் அப்படிதான் அவர் சொல்றாரு, நீங்க உண்மையிலேயே என் மேல அன்பா இருந்தீங்க அப்படின்னா என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ என்ன கற்பனை, என்ன கட்டளைகள் அப்படி என்ன அப்படின்னா பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் தான் அவர் சொல்றாரு. இங்க பாருங்க, அதே யோவான் அதுல வந்து யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்துல 37 4ஆம் வசனத்துல சொல்றாரு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள், நான் உங்களில் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள் என்று என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். அதுதான் அவர் கொடுக்கிற ஒரு கட்டளை. கற்பனை, கட்டளை எல்லாமே ஒண்ணுதான். ஓகேங்களா? ஸோ ஆர்டர் அப்படின்றத விட ஆர்டரா நம்ம எடுத்துக்காம அவர் ஒரு கட்டளை, ஒரு என்னுடைய விருப்பம் இதுதான்ப்பா, என்னுடைய ஆசை இதுதான், இதை நீ நிறைவேற்றினீன்னா இதை வந்து நீ வந்து என்னை லவ் பண்ற, என்னை அன்பா, என் மேல நீ அன்பா இருக்கிற அப்படின்னு அர்த்தம். ஸோ என்ன சொல்றாரு? ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள். நான் உங்கள் மேல, இயேசு வந்து எப்படி நம்ம மேல அன்பா இருந்தாரோ அதே அன்பா எப்படி இருக்கணுமா, பிறனுக்கிட்ட இருக்கணும், மத்தவங்க கிட்ட. அது மத்தவங்க பிறன் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி சொல்லலாம், பிறன் அப்படிங்கிறது குடும்பத்தில் உள்ளவங்களையும் சொல்லலாம், குடும்பத்தில் இல்லாதவர்கள் எல்லாருமே பிறன் தான். ஓகேவா? அதாவது நான் எப்படி உங்க மேல, இயேசு எப்படி நம்ம மேல எப்படி அன்பு வச்சாரோ, இயேசு எப்படி எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள் தான், அது கிறிஸ்தவர்களோ கிறிஸ்தவர்கள் இல்லாதவங்களோ, இல்ல நல்லவனோ கெட்டவனோ, படிச்சவனோ படிக்காதவன், ஏழை பணக்காரவன் இல்ல, அப்ப எதையுமே பார்க்காம எப்படி எல்லாரையுமே நேசிச்சாரோ அதே போல நம்மளும் மற்றவர்களை எப்படி சொல்றாரு, நேசிக்க சொல்றாரு. அதே ரோமர் எழுதுற சுவிசேஷத்துல 13ஆம் அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா, பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். நம்ம மத்தவங்கள நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம நியாயப்பிரமாணத்தை, அதாவது அவருடைய கட்டளைகளை, அவருடைய கற்பனைகளை நம்ம என்ன பண்றோம், நிறைவேற்றுகிறோம், ஃபாலோ பண்றோம், செஞ்சு முடிக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னா நம்ம அவர் சொல்ற கற்பனைகளையும் கட்டளைகளையும் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா உண்மையா நம்ம என்ன பண்றோம், சில வாய் மூலமா நான் வந்து இயேசுவை நேசிக்கிறேன், ஜீசஸை நான் லவ் பண்றேன், ஜீசஸ் எனக்கு பிடிக்கும்னு நம்ம வாய் மூலமா சொல்லாம நம்மளுடைய செய்கை மூலமாவே நம்ம என்ன பண்றோம், ஜீசஸை நம்ம என்ன பண்றோம், பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்துறோம். ஸோ எப்படி நம்ம மற்றவங்களை வந்து அன்பு கூறுறது அப்படின்னா, ஒருவரிடத்தில் ஒருவர் எப்படி நம்ம அன்பு கூறுறது அப்படின்னா, எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேற எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நம்ம ஒருவரிடத்தில் ஒருவர் நம்ம அன்பு கூறணும். அதுக்கப்புறம் நீ உன் அத ஒருவரிடத்துல ஒருவர் அன்பு கூறணும். எப்படி அன்பு கூறணும்? இயேசு எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே போல நம்ம மற்றவங்களை அன்பு கூறணும். இன்னொன்னு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறணும். உன்னிடத்துல உன்னை, அதாவது நம்ம எப்படி நம்மளை நேசிப்போம், that means நம்ம மத்தவங்க நம்மள வந்து எப்படி மத்தவங்க நம்ம நேசிக்கணும் அப்படின்னு நினைப்போம்ல, நம்மளை வந்து நம்மளை புரிஞ்சுக்கணும், மத்தவங்க வந்து நம்மள சொல்றதை கேட்கணும், நம்மளை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும், நம்மளோட உணர்வுகளை நம்மளோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கணும், நம்ம சொன்னோடனே மற்றவங்க கேட்கணும், நம்மளோட பொருளை வந்து மத்தவங்க வந்து எடுத்துக்க கூடாது, நம்மளுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்லக்கூடாது, நம்மளை கொலை செய்யக்கூடாது, அதாவது நம்ம வீட்லயோ இல்ல நம்ம கிட்ட இருக்கிறத திருடிட்டு போடக்கூடாது, இல்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு மத்தவங்க செய்யணும்னு நமக்கு நினைக்கிறோமோ அதை நம்ம மத்தவங்களுக்கு செய்யணுங்கிறது தான் வந்து உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாகங்கிறது. ஸோ இப்படி நான் நம்மள நம்ம நேசிக்கிறது போல மற்றவங்களையும் நம்ம நேசிக்கணும். இன்னொன்னு, இயேசு நம்மளை நேசிக்கிறது போல நாம இயேசு நம்மளை எப்படி நேசிச்சார், இயேசு மத்த மனுஷங்க மேல எப்படி நேசிச்சாரு, எந்த ஒரு பாரபட்சமே பார்க்காம, எந்த ஒரு பார்ஷாலிட்டியுமே பார்க்காம அவர் மற்றவங்களை நேசிச்சாரு, மற்றவங்களை மன்னிச்சாரு. ஸோ இப்படியெல்லாம் அவர் வந்து நேசிச்சார். அது போல இயேசுவை நேசிக்கிறது போல், இயேசு நம்மளை நேசிச்சது போல, மனிதர்களை நேசிச்ச போல நம்ம மற்றவங்களை நேசிக்கணும். இன்னொன்னு, நாம நம்ம எப்படி அது நீ உன்னிடத்தில் அன்பு கூறு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல நாம எப்படி நம்ம மேல அன்பு கூறுறோம். நம்மள அப்படியே நம்மளை பொத்தி பொத்தி நம்மளை பார்த்துப்போம், நம்மளை யாரும் என்ன சொல்லிடக்கூடாதுன்னு பார்ப்போம். அதே நம்மளை எப்படி நம்ம யாரும் நம்மளை சொல்லக்கூடாது, நம்மளை சீன்னு சொல்லக்கூடாது, இல்லை நம்மளை வந்து தவறா எதுவும் குறை சொல்லக்கூடாது, நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும், நம்மளை பேர் இது பண்ணணும், நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளை நல்லா பாத்துக்கணும், நம்ம கூட நம்மளுக்கு சேஃபா நம்மளை சேஃபா பார்த்துக்கணும், நம்மளை ஒரு குழந்தையை போல பார்த்துக்கணும், நம்ம என்ன நினைச்சாலும் அவங்க நம்ம நினைக்கிறத அவங்க சொல்லணும். ஸோ இப்படியெல்லாம் வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, நம்மள ஃப்ரெண்ட்ஸுங்களா இருந்தாலும் சரி, நம்ம எப்படி நம்ம வந்து நம்மளை வந்து எப்படி நேசிக்கணும்னு நம்ம நினைப்போமோ அதே போல மற்றவர்களை நாம் நேசிக்க வேண்டும். இப்படி நேசிக்கிறது மூலமா நம்ம என்ன பண்றோம், இயேசுவை இப்படி நேசிக்கிறது மூலமா இயேசுவை நாம நேசிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்தி காட்டுறோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என் மேல நீ அன்பா இருக்கணும்னு நினைச்சு இருக்கிறேன்னு நினைச்சேன்னா என்ன பண்ணணும், நான் சொல்ற கற்பனைகளை கட்டளைகளை நீ என்ன பண்ணணும், பின்பற்றணும், ஃபாலோ பண்ணணும். நீ என்னுடைய கற்பனைகளை ஃபாலோ பண்ண அப்படின்னா, ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க என்னை நேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், நான் நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆண்டவர் சொல்றாரு. ஓகேங்களா? அதுதான் ஆண்டவர் நம்ம விரும்புகிறாரு. நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம். எல்லா வெறும் வாயால நம்ம என்ன பண்றோம், நான் ஜீசஸை நேசிக்கிறேன், நான் ஜீசஸை நேசிக்கிறேன் நம்ம வெறும் சும்மா வாயால சொல்லாம, நீங்கள் இடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். என் கற்பனை என்ன அப்படின்னா, நான் உங்களிடத்துல அன்பு கூறுறது போல இயேசு எப்படி மனுஷர் மேல அன்பு கூர்த்தாரோ அதே போல மற்றவர்களை நீங்களும் நேசிங்க. அதே போல நீங்க எப்படி உங்க மேல பெரும் இது நேசிக்கிறீங்களோ, உங்களிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்துல, ஒண்ணு இயேசு நான் உங்களிடத்துல அன்பு கூறுறது போல பிறனிடத்துல அன்பு கூறணும். இன்னொன்னு நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறணும். ஓகேவா? ரெண்டு விஷயம் அவருடைய ரெண்டு கற்பனை. ஒண்ணு வந்து இயேசு எப்படி அன்பு நம்ம மேல கூறினாலோ, நான் இயேசு எப்படி நம்மளை லவ் பண்ணாரோ, எப்படி நம்மளை நேசிச்சாரோ அதே போல நாமும் மற்றவர்கள் நேசிக்கணும். இன்னொன்னு, நாம எப்படி நம்மளை நேசிக்கிறோமோ அதே போல மற்றவர்களை நாம் நேசிக்கணும். இது மூலமா நம்ம நான் ஜீசஸை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிப்படுத்துறோம். வாயாலையும் சொல்லணும், வாயால சொல்றது மட்டும் இல்லாம நாம செஞ்சு காட்டணும். இது மூலமா அவர் நினைச்சுப்பாரு, என் மகன், நான் படைச்ச மனிதர்கள், நான் என்னுடைய பிள்ளைகள் என்னை நேசிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாய் மூலமா மட்டும் இல்லாம செய்கள் மூலமாவும் எனக்கு செஞ்சு காட்டுறாங்க அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணுவாரு, அவர் வந்து ப்ரௌடா ஃபீல் பண்ணுவாரு. என்னுடைய பிள்ளைங்க நான் சொல்றதை செய்யறாங்க அப்படிங்கிறத அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அவர் ரொம்ப மிகுந்த சந்தோஷப்படுவார் அவர்.
ஜெபிப்போமா? ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. நாங்க அப்பா நாங்க எல்லாரும் உங்களை நேசிக்கிறோங்க தகப்பனே. ஏசப்பா நாங்க இயேசுவே நாங்க உங்களை நாங்க நேசிக்கிறோம், உங்களை நாங்க அன்பு செலுத்துறோம். இதை நாங்க வெறும் வாயால மட்டும் இல்லாம நாங்க செய்கைகளாலும் நாங்க செஞ்சு காட்ட எங்களுக்கு கிருபை கொடுங்க. நீங்க எங்க கூட இருந்தா, நீங்க எங்க கூட ஹெல்ப் பண்ணி நாங்க மற்றவங்களை நேசிக்க அப்பா எங்களை அப்பா நாங்க எப்படி எங்களை நேசிக்கிறோமோ அதே போல நாங்களும் மற்றவர்களை நேசிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. அது நாங்க எங்களால சும்மா சும்மா வாயால மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா எங்களுக்கு செஞ்சு காட்டணும்னா அதுக்கு நீங்க உங்க ஹெல்ப் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு உதவி இருந்தாதான் தகப்பனே நாங்க அதை அப்படி நாங்க எங்களுக்கு செய்ய எங்களால முடியும் ராஜா. அப்பா இசப்பா உம்மை ஸ்தோத்திரிக்க. நாங்க வெறும் வாயால எனக்கு ஜீசஸ் பிடிக்கும் ஜீசஸ் பிடிக்கும் நாங்க சொல்லாதபடிக்கு அதை நாங்க செய்கையால காட்ட அப்பா செய்கையால காட்டணும்னு அப்படின்னா உங்க கற்பனைகளை உங்க கட்டளைகளை நாங்கள் அப்பா ஃபாலோ பண்ணி அது மூலமா எனக்கு ஜீசஸை பிடிக்குங்கிறத நாங்க வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. நீதாமே ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.